செல்ல குழந்தையே, உன்னுடைய கருப்பசாமி தாங்க முடியாத மனவேதனையில் இருக்கும் என் குழந்தையோடு பேச வந்திருக்கின்றேன். தங்கமே, உன் கருப்பனின் வாக்கு ஒரு போதும் பொய்க்காது என்ற நம்பிக்கையோடு நீ வந்திருக்கும் போது நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் ஏமாற்றிவிட மாட்டேன். என் தங்கமே, உன்னிடமிருந்து வேறு எதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தை எனக்கு அதை கொடு அப்பா, இதை கொடு அப்பா என்று எல்லாம் ஒருபோதும் என்னிடம் கேட்கவும் இல்லை. நீ எனக்கு எதுவும் தரவும் தேவையில்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இந்த சாமி உனக்கு கொடுக்கின்ற மிக பெரிய பரிசாகும். அதை எப்படி நீ மனதார ஏற்றுக்கொள்கின்றாயோ அதை போலத்தான் வாழ்க்கையில் இரக்கம் என்பதையும் நான் உனக்கு கொடுக்கின்ற சோதனை என்று நீ நினைத்து நீ தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ இப்போது என்ன நினைக்கின்றாய் என்பதை உன் அப்பா நான் நன்கு உணர்கின்றேன். அதற்கான பதிலைத்தான் உன் அப்பா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எத்தனை துன்பங்கள் என்னை விரட்டி அடித்து கொண்டிருக்கின்றது என்று உனக்கும் தானே. ஆனாலும் நீ எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். நீ எப்போது எனக்கு நல்ல வாக்கினை தருகின்றாய், நான் இருக்கிறேன் என்று எனக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றாயோ, என் பிள்ளையே, என்னை நீ நாடி வர வர நீ ஒவ்வொரு முறையும் நம்பிக்கையோடு என்னை வணங்கி வரும்போதெல்லாம் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையே, நீ எப்போது ஒரு திட்டத்தினை தீட்டி வைத்து உனக்கு தோல்வியினை கொடுக்கின்றதோ அப்போது நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி தெரியுமா? உனக்கு மேலாக இருக்கின்ற உன் கருப்பசாமி அதை நடத்தி கொடுக்க இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதுமே செய்கின்ற திட்டங்கள், நீ எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் வெற்றி பெறுகின்றதோ அப்போது நீ நினைக்க வேண்டும், இந்த அப்பா எல்லாவற்றையும் நடத்துவதற்கு உனக்கான அனுமதியை கொடுத்து விட்டால் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்போது கருப்பனிடம் நம்பிக்கையோடு வருகின்றாயோ அப்போதே நான் உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் ஒரு நாள் நிறைவேறும் என்பதைத்தான் அப்பா உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றேன். அதே சமயத்தில் நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் ஏதாவது ஒரு அடி விழுந்தாலும் அவர்களால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு எழ முடியாது. அதே சமயத்தில் அவர்களை காப்பாற்றுவதற்கு யாரும் முன் வரமாட்டார்களா? யாரையும் அவர்கள் அழைக்கவும் முடியாது.
எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலிமையை உனக்கு இந்த கருப்பசாமியால் கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்க பிள்ளையே, உன் தேடலுக்கான நேரம் முடிந்துவிட்டது. இனி உன்னை தேடியும் புதிய வாய்ப்புகள் வரும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்தப் போகின்றேன். நல்ல செய்தியொன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. உன்னிடம் நான் ஒன்று கூற வந்துள்ளேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரப்போகின்றது. இனி நீ விரும்பியதை எல்லாம் பெறப்போகின்றாய். என் குழந்தையே, உன் இல்லத்திலும் பல மாற்றங்களை நான் நடத்தி தரப்போகின்றேன். எல்லாவற்றிற்கும் தயாராக இரு என் குழந்தையே. குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை செய்யும் போது சில தடங்கல்களும் வரலாம். நீ அதனை பொருட்படுத்தாமல் போராடிப்பார். உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன் எண்ணங்களுக்கு நான் துணையாக இருக்கின்றேன். என் குழந்தையே, காரணமின்றி ஏதோ குற்றங்களை செய்து விட்டது போல குற்ற உணர்ச்சியில் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்படியெல்லாம் உன் மனதில் பல எண்ணங்கள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்று நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகின்ற நாளைத்தான் உன் அப்பா நான் குறித்து வைத்து சொல்லியிருக்கின்றேன். என் தங்கமே, எதுவுமே நடக்காமல் உனக்கு கவலையும் மனதிற்குள் படபடப்பும் ஏற்பட்டு விடுகின்றது. எந்த விஷயம் நடந்தாலும் அதில் ஒரு நம்பிக்கையும் தன்மையும் இல்லாமல் நீ உணர்கின்றாய். என் குழந்தையே, நீ ஒவ்வொரு விஷயங்களையும் என்னிடம் வந்து நீ கேட்கும் போது உன் அப்பா அதனை உனக்கு நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என்னிடம் அழுது புரண்டு என்னிடம் வந்து மடியேந்தி கேட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கருப்பசாமி மனவேதனையைத்தான் கொடுக்கின்றது. நீ என்னிடம் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இல்லை என்றால் இந்த அப்பாவின் முன்னால் வந்து நின்றாலே போதும். உன்னுடைய உணர்வுகளை நன்றாக புரிந்து கொண்டு என் பிள்ளைக்கு உனக்கு என்ன வேண்டுமோ என்பதை நான் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு அல்லவா? எத்தனை கஷ்டங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும், பிரச்சனை தலைக்கு மேல் நின்று கொண்டிருந்தாலும், இனிமேல் எதுவும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் தீயின் உச்சத்திற்கே சென்றாலும் உன் கருப்பசாமி உன்னை காப்பார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கையுடன் எந்த ஒரு செயலையும் செய்து பார். அந்த செயல் அனைத்தும் சுபமானதாக முடியும்.
நீ நம்பிக்கை இல்லாமல் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலை நீ இனிமேல் செய்ய வேண்டாம் என்று நீ முடக்கி வைத்து விடுவாய். நம்பிக்கை இருப்பவனுக்கு தோல்வியை கூட ஒரு தொடக்கமாக எடுத்துக்கொண்டு அந்த செயலை வெற்றியுடன் செய்து முடிப்பான். உன்னுடைய எண்ணங்களும் அப்படிதான் தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை உன் அப்பா நான் ஏற்படுத்தி தருவதற்காகத்தான் இன்று உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். தங்கமே, நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மலரை போல் மலரப் போகின்றது. நீ நிம்மதியான வாழ்க்கையினை வாழப் போகின்றாய். உனக்கான நல்ல நாளைத்தான் உன் அப்பா நான் தந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடப்பதை நடக்க வேண்டிய தருணத்தில் நடத்தி தருவேன் என்று சொன்னதை இப்போது நடத்தி காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்னதான் எவ்வளவுதான் கஷ்டமான நிலை கற்றுக் கொடுக்க நினைத்தாலும் நான் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவேன் என்பது இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற சத்திய வாக்கு. நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலையிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். விரைவில் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. அதற்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே உள்ளது. அதை எண்ணிக்கொண்டே இரு. அதற்கான முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, ஆசிர்வதிக்கும் போது என் குழந்தை உண்மையாக இருக்க வேண்டும் என்று உன் அப்பா நான் விரும்புகின்றேன். என்னிடம் முடியுமா என கேட்காதே, முடியும் என்று நம்பு. அல்லதே.